ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே ஆகும். இந்த மார்ச் 14 வந்து காரடையான் நோன்பு. ஓகே, அது என்னன்னா மாசி முடிஞ்சு பங்குனி ஸ்டார்ட் ஆகும். அது வந்து ரொம்ப எல்லா மந்தும் அப்படிதான் இருக்கும் தமிழ் மந்து. ஆனா இது வந்து இந்த மந்துக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஒரு இது உண்டு. ஏன்னு கேட்டா சத்யவானுக்காக வேண்டி சாவித்திரி யமன்கிட்ட போராடி கணவனுக்கு உயிரை காப்பாத்துவா, போன உயிரை மீண்டு கொண்டு வருவா. அதுதான் இன்னுடைய நாளுடைய ஸ்பெஷல். ஓகே, சத்யவான் சாவித்திரிக்காக வேண்டி இந்த நோன்பு. நம்ம உலகத்து எல்லாருமே சொல்லலாம், எல்லா தமிழர்கள் அந்த காலத்துல உள்ள எல்லாத்துக்குமே இது நல்லா தெரியும். இன்னைக்கு அதை வந்து காமாட்சி அம்மன் சொரூபமா வீட்டுல ரெடி பண்ணி வச்சு கும்பிடுவாங்க. வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு அடை பிரசாதமா கொடுப்பாங்க, மஞ்சள் கயிறு எல்லாமே கொடுப்பாங்க. நம்ம வந்து அந்த மாதிரிலாம் வாங்கினதும் இல்லை, போனதும் இல்லை. ஆனா எங்க அம்மா இன்னைக்கு எங்க அம்மா வந்து எப்படி ஒரு 4 வீடுகளுக்காவது 4 வீட்டுக்கு அவங்க கூப்பிட்டாங்களோ கூப்பிடலையோ இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அந்த வீட்டுல கழிக்கக்கூடியவங்களுக்கு வீட்டுக்கு போவாங்க, அது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஓகேயா, நம்ம இன்னைக்கு அந்த காரடையான் நோம்புக்குள்ள அடை எப்படி செய்யணும் எல்லாரும் இந்த வீடியோ பார்க்கும்போது முடிஞ்சிருக்கும். ஆனாலும் அடுத்த தடவை நம்ம கண்டினியூ பண்ண, நான் இந்த வருஷம் கண்டினியூ பண்ண மாதிரி நீங்க அடுத்த வருஷம் கண்டினியூ பண்ணலாம்ல, அதுக்காக வேண்டிதான். ஓகேயா, யாருக்காக நம்ம அந்த ஃபங்க்ஷன் கழிக்கும்? சத்யவான் சாவித்திரிக்காக. ஓகேயா, அதுல ஒண்ணு எப்படின்னா நம்ம ஃபங்க்ஷன் கழிக்கமோ இல்லையோ இந்த மாதிரி விசேஷங்கள் எதுக்காக நம்ம கழிக்கிறோங்கிறத நம்ம பிள்ளைங்களுக்கு கண்டிப்பா எந்த ஜெனரேஷன் உள்ளவங்களுக்கு சொல்லிட்டோம்னு வைங்கன்னா அது கண்டிப்பா அந்த ஜெனரேஷன் அந்த பிள்ளைங்க வந்து அதை தெரிஞ்சு வச்சுக்கிடும். தீபாவளி பொங்கல் மாதிரி இதுவும் அது ஒரு ஃபங்க்ஷன். ஆனா இது வந்து கணவனுக்காக செய்யக்கூடிய ஒரு, இன்னைக்கு கணவன் நல்ல ஆயுசோடி நீண்ட நாள் நோய் நொடியோடி இருக்க கூடாது அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து விரதத்தை எடுப்பாங்க. இன்னைக்கு ஃபுல்லா சுமங்கலிகள் விரதம் இருக்க முடி, உடம்புல தெம்பு இருக்கக்கூடியவங்க இருந்துகிட வேண்டியதுதான். நான் தான் சொல்ல, இன்னைக்கு எனக்கு ஸ்டார்டிங் இன்னைக்கு தான் நான் அதை வந்து ஸ்டார்ட் பண்ணேன்னு சொல்லியிருக்கேன்ல, அதுதான் சொல்லி. இதுக்கு வந்து பச்சரிசி மாவு நம்ம 2 வெரைட்டில செய்ய போறோம், வெள்ளடை காரடை. ஓகே, அதுக்கு வேண்டி கண்டிப்பா என்ன செய்யணும், பச்சரிசி மாவு எந்த கடையில வாங்கின மாவா இருந்தாலும் சரி, வீட்டுல ப்ரிப்பேர் பண்ண மாவா இருந்தாலும் கண்டிப்பாக என்ன செய்யணும், வறுக்கணும். ஒரு 2 கப்பு மாவு எடுத்துக்கிட்டேன், 2 அடைக்கும் சேர்த்து எடுத்துடுவேன், தனித்தனியா வைக்க வேண்டாம். அது மாதிரி நம்ம இன்னைக்கு சோப்பு காராமணி எடுத்து அவிச்சு வச்சிருக்கோம். இன்னைக்குள்ள அடைக்கு ஸ்பெஷல் இது. ஹீரோ வந்து சோப்பு காராமணியும் தேங்காய் கட் பண்ணி வச்சிருக்கேன் தான் இன்னைக்குள்ள அடைக்குள்ள ஸ்பெஷல். ஓகே, வறுத்துருவோமா? நல்ல ஒரு ப்ரௌன் கலர்ல, லைட் ப்ரௌன்ல வரணும், நல்லா வறுத்துறணும்.
லைட்டா அப்படி க்ளோஸ் அப்ல காமிச்சதான் தெரியும். இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் கலர்ல வரும். ஓகே, அந்த டைம்ல என்ன செய்வோம், ஆஃப் பண்ணிடுவோம். என்ன ரொம்ப வறுக்காண்டா. அந்த ப்ரௌன் கலர்ல இது நம்ம கடையில வாங்கின மாவுனால டக்குன்னு வந்துட்டு இதே நம்ம வீட்டுல கோரை போட்டு திரிச்சு எடுத்திருந்தா கொஞ்சம் லேட் ஆகும். ஓகே, இந்த கார அடை, அடுத்தால வந்து வெள்ளை அடை, சர்க்கரை அடை, இந்த ரெண்டு அடைக்குமே இந்த காராமணி வந்து ரொம்ப முக்கியம். நான் வந்து அதை வந்து குக் பண்ணி வச்சிருக்கேன். ஓகே, அதுக்கப்புறம் இது வந்து இன்னைக்குள்ள ஸ்பெஷல் இதுதான். யமன்ட போனவங்களை நம்ம திரும்பி கொண்டு வந்ததுனாலதான் இதை போட்டு செய்யுது. அவங்க இறந்துருவாங்க. யாரு சாவு சத்தியவானுக்கு வந்து கடவுள் வந்து இவ்வளவுதான் உனக்கு ஆயுசுன்னு சொல்லிட்டு சொல்லிடுவாரு. அந்த ஆயுசுல அவங்களுக்கு நோய் நொடி ஒண்ணுமே இல்ல, இறந்துருவாங்க. அப்ப அவங்கள்ட்ட சண்டை போடாம பொறுமையா பேசி யமன்ட்ட இருந்து நான் அவங்க வந்து அவ்வளோ அவங்கள விட்டு போன அவ்வளத்தையுமே மீட்டெடுப்பாங்க. அதுதான் சாவித்திரி வந்து சத்தியவான் சாவித்திரி வந்து காரடையான் நோன்பு. அதாவது இந்த ஒரு நாளும் ஒன்ன உலகமே கும்பிடும் அப்படிங்கிற மாதிரி யமனே தாய் போனாங்களாம். சரியா? இனி நம்ம வெள்ளை அடை ரெடி பண்ணிடுவோமா? வெல்லம் இல்ல, நம்ம சர்க்கரைனே சொல்லலாம். நமக்கு இந்த வெல்லம் எல்லாம் வராது. மெஷர்மெண்ட் வந்து இதுக்கு ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி. இப்படி எடுக்கும் போதே இந்த ப்ரௌன் கலர் லைட்டா இந்த வறுத்தது தெரியும். இதுக்கு நேர் ஒரு பங்கு கூடுதலா இருக்கும். அதனால நான் என்ன செய்யேன், ஒரு கப்பு தண்ணி இதுக்கு எடுப்பேன். நான் வந்து ஒரு கப் அடைக்கு 2 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னு இல்லைன்னா 1.5 கப்புனாலும் எடுக்கலாம். ஓகே, நம்ம வந்து சர்க்கரையும் அதே மாதிரி இதுக்கு ஈக்குவலா எடுக்கணும். நமக்கு சும்மா அரைச்சிட்டு அரிக்கணும். இது தூள் கிடக்கா?
ஆமா.
அதனாலதான் அதை என்ன செய்யணும், அரிக்கணும். இதுக்குள்ள ப்ரிப்பரேஷன் இது எப்படி செய்யறோம் எல்லாமே இது வித்தியாசமா இருக்கும். ஆனா பார்த்தா நினைப்பாங்க எல்லாம் கொழுக்கட்டை பேட்டர்ன்ல தான், கிடையவே செய்யாது. ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டுமே இந்த மாதிரி நோன்பு, இந்த மாதிரி விரத நாட்கள்ல இந்த மாதிரி தான் நம்ம செய்யணும். அதாவது இதுக்கு இதுதான் அப்படிங்கிற மாதிரி. ஓகேயா? எதுனாலும் போட்டு இன்னைக்கு ஒரு கொழுக்கட்டையா வச்சிருவோம், ஒரு அடையை தட்டி வச்சிருவோம் எல்லாம் செய்யக்கூடாது. காரடையான் நோம்பா, அதுக்கு இப்படிதான் கொழுக்கட்டை, காரடையான் அடை தட்டணும் அந்த மாதிரி. ஓகே, ரைட்டா?
இது கொஞ்சம் ஆறுன பிறகு நம்ம வந்து வெள்ளடை ரெடி பண்ணணும். ஏன்னா அரிப்பு உருகிடக்கூடாது. ஓகே, நம்ம இப்போ வந்து என்ன செய்யணும்னா காரடை ரெடி பண்ண போறோம். அதுக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் எண்ணெய், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி விடணும், கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி விடணும். கட்டுது மேலே பட்டுறாம கருவேப்பிலை பிச்சு போட்டுருவோம்னா போட்டுட்டு சிம்ல தான் வச்சிருக்கேன். பச்சை மிளகு இஞ்சி, அதுக்கு கூட ஆட் பண்ணது தேங்காய், அதுக்கு பாதி இதுக்கு பாதி, சரியா? போட்டுட்டு அதே மெத்தட் தான். ஒரு கப் அரிசி மாவுக்கு 2 கப்பு தண்ணி. இதுக்கு தேவையான அளவு உப்பு போடணும். போட்டு இது கொதிச்ச உடனே நம்ம மாவு போட்டு ரெடி பண்ணிட வேண்டியதுதான்.
கலர் மிளகா பொடி அதெல்லாம் எதுவும்
போட்டு ஒண்ணுமே போடக்கூடாது. கார அடைக்கு பச்சை மிளகு, இஞ்சி, தேங்காய், அடுத்தால உப்பு, கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு தாளிக்கணும்னா தாளிக்கலாம். நான் வந்து இது நல்லா வேக வச்சு எடுத்ததுனால நான் லாஸ்ட் மாவு வரவும் போது ஆட் பண்ணேன் காராமணி. இப்போ இது கொதிச்சிருமா? கொதிச்சிருன்னா மாவை போட்டு கிண்டி எடுக்கலாம். கொதிச்சுக்கலாம். நான் சிம்ல வைக்கேன் ஃபர்ஸ்ட். வச்சுட்டு போட்டு கூட்டி ஃப்ளேமை கூட்டி வச்சுட்டு விரவிட வேண்டியதான். நம்ம வறுத்த மாவு ஆனதுனால எப்படி வந்துட்டு பாரு, இவ்வளவுதான் இதுக்கு வேலை.
பிடிச்சிடுங்க.
அதுதான் பிடிச்சி எடுக்கிறதுலயே மெத்தட் இருக்கு. ரெடி ஆயிட்டு. நான் ரொம்ப ஏன்னா நல்லா இறுகிட்டு இந்த ரவுண்ட் நம்ம வந்து வறண்டு வந்தாலும் வந்தாச்சு பாருங்க, பண்ணாண்டா. இது முடிஞ்சா இது கூட இனிமேல் நம்ம காராமணி ஆட் பண்ணும்போது பார்த்துக்கிடலாம். அது வரைக்கும் இது ஆறட்டு. காரடைக்கு நம்ம என்னெல்லாம் போட்டோம் பார்த்தோம். அடுத்துல வெள்ளை அடை நம்ம சர்க்கரை வச்சு செய்யக்கூடியது.
இனிப்பு
இனி ஆனா நம்ம வந்து சர்க்கரை தான் அடைன்னு சொல்லுவோம். ஆனா எல்லா இடமும் வெல்லம் வெல்லம்னு சொல்லுவாங்கனால நம்மளும் கொஞ்சம் சேஞ்சஸ்.
இனிப்பு
இதா நீட்டா அரிச்சு அரிச்சு ஊற்றிட வேண்டியதான். அந்த 2 கப்பு தண்ணி தான், வேற ஒண்ணுமே நம்ம ஆட் பண்ணலைன்னா. இதுவும் அதே மாதிரி இது கூட ஆட் பண்ணதும் தேங்காய். அடுத்தால ஏலக்காய் பொடி கண்டிப்பா என்ன செய்யணும், ஆட் பண்ணணும். சரியா?
ஏலக்காய் சீனி போட்டு நல்லா நைஸா பொடிச்சு அரிச்சு வச்சிருக்கு. ஏலக்காவை லைட்டா வறுக்கணும். வறுத்துட்டு மிக்சியில சீனி கூட சேர்த்து வச்சு பொடிச்சிட்டோன்னு வையான், மூளை வைக்கும் போட்டுருவோம். போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். சரியா? இதெல்லாம் நம்ம வந்து சாதா கொழுக்கட்டை அவிக்கும் போது கூட இப்படி வராது. நம்ம மாவு வறுத்து செய்தோம் தெரியுமா, அதனாலதான் ஆஃப் பண்ணிடுறேன். சரி, இது இனிமேல் இது ஆறட்டும். சரியா? ஒரு பொடி கூட ஒட்டாம இப்படி வறண்டு வந்தா போதும். வந்தாலே நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஆஃப்ல வச்சாச்சு, கொஞ்சம் ஆறட்டு பார்ப்போம். ஓகே, நம்ம இனிமேல் காராமணியை சேர்த்துருவோம். சரி, இதுக்கு இந்த காராமணிக்கும் காரடையா நோம்புக்கும் ஒரு இது இருக்குது, சொல்லி பார்ப்போம்.
ம்.
எது?
இறந்து தானே
அது நம்ம ஒரு சைடு தான் வைப்பாங்க, எல்லாரும் வைக்க மாட்டாங்க. காராமணி காரடையா நோம்பு மொத 3 எழுத்து ஒண்ணு போல வருதா?
கார் கார்
நான் ரொம்ப யோசிச்சேனான்னு கேட்டுறாத.
கூடாது.
அப்படி இல்லை, நான் பார்த்தேன்.
பெரிய பார்த்தாகுமா.
அப்படி இல்ல, காரடை இல்ல, நம்ம வந்து நம்ம ஊர்ல இதை காராமணின்னு சொல்ல மாட்டோம், பயறுன்னு சொல்லுவோம்.
பெரிய பயிறு, ப்ரௌன் பயிறு.
பெரும்பயிறு, தட்டைப்பயிறு, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லுவோம். சோப்பு பயிறுன்னு அப்படி சொல்லுவோம்.
நல்லா
எஸ், சீனி போட்டு சாப்பிடலாம். அதாவது அவர் வந்து எமன்ட்ட போய் மாப்பிள்ளைய வாங்கிட்டு வந்ததுனாலதான் இந்த பயிரை விற்கிறோம்.
இறந்துட்டு அந்த மாதிரி வைப்பாங்க.
எஸ், காராமணி போட்டு அவிக்கிறது. ஓகேயா? எப்படி நான் வேற ஒரு பொடி ஒட்டவோ எடுக்க ஒண்ணும் செய்யல. ரெடி ஆக்கியாச்சா? அடுத்தால சர்க்கரை நினைச்சு சிரிப்பேன். இதுக்குமே இதை ஆட் பண்ணிடுவோம் பிள்ளைக்கு. சூடு. இது இப்படி இது இது இந்த நாளுக்கு இந்த மாதிரிதான் செய்யணும் இந்த விரதத்துக்கு.
ஓகே, இனி இட்லி பாத்திரத்துல எதுல வச்சு வேக வைக்கமோ, முதல்ல ஆவியில வச்சுதான் வேக வைக்க போறோம். அதனால தண்ணியை கொதிக்க வச்சிருவோம்னா ஃபர்ஸ்ட் அடை பிடிக்கும் போது அம்மியும் குழவி மாதிரி பிடிக்கணும். எதுக்குன்னு சொன்னா கணவன் மனைவிங்கிறது அப்படிதான். அம்மி மட்டும் இருந்து குழவியை வச்சு அரைக்க முடியாது, குழவி மட்டும் இருந்து அம்மி அரைக்க முடியாது. அம்மியில எப்படி கை வச்சு அரைக்க முடியாதுல்ல. அதே மாதிரி கணவன் மனைவியும் அப்படிதான் இருக்கணும்.
அது
அம்மி மாதிரி இதாயிட்டா இல்ல இல்ல இப்படி என்ன இருக்குல்ல, அம்மி வந்து இப்படிதான் செய்யணும்.
ஓ, அது அம்மியா?
நான் வந்து லைட்டா இது எதுக்கு போட்டிருக்கேன்னா கொஞ்சம் சீக்கிரம் வேகும்ல, அதுக்காக வேண்டி. இதுதான் அம்மி. அம்மி இப்படித்தானே இருக்கும்.
ம், ஓகே.
இனி அடுத்தால குழவி
உங்களுக்குள்ள இன்னும் அருமை.
தான். ஓகேயா? இந்த காரடையா நோம்புக்கு அடை செய்யும்போது கண்டிப்பா இந்த சாதனம் செய்யணும், அம்மியும் குழவியும்.
தெரிஞ்சிடும். அடுத்து
அடுத்து சாதாரணமா நம்ம உளுந்த வடை அவிப்போம்ல, சுடுவோம்ல, அந்த மாதிரி நம்ம, ஏன்னா இது நல்லா வறுத்ததுனால சீக்கிரம் வேகணும்ட்டு இப்படி ஒரு ஓட்டையை போட்டுற வேண்டியதான்.
ஃபர்ஸ்ட் ஒன் மட்டும் இந்த மாதிரி பண்ணணும்.
ஒண்ணு, ஆமா, ஃபர்ஸ்ட் ஒன் அப்படி செய்யணும். செய்துட்டு மீதி எல்லாம் இந்த பேட்டர்ல நம்ம ரெடி பண்ணிடலாம்.
ம்.
ஓகே ஓகே, இலை போட்டு தான் விற்க போறேன். ஏன்னா நம்ம இதுல நான்வெஜ் எல்லாம் ரெடி பண்ணியிருப்போமா, அதுக்காக வேண்டி எல்லாம் ஒத்த ஒத்த. ஃபர்ஸ்ட் அம்மியும் இது என்னது குழவியும் தனி, அதாவது ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வைக்காண்டா, இப்படி வச்சுதான் விற்கணும்.
சரி.
இதுக்கப்புறம் இதுலயும் அதே மாதிரி இதுலயும் இதுலயே கட் பண்ணி வச்சிருக்கோமா, இதுல போதும். ஃபர்ஸ்ட்
ம்.
அம்மியும் குழவியும் அடுத்த அதெல்லாம் தனி.
தனித்தனி பண்ணணும்.
அம்மியும் குழவியும் பிரிக்க கூடாது. இன்னைக்கு பாடம் எடுக்க வேண்டியது ஆகி போச்சே.
இல்ல, நான் சீக்கிரமா ஆகணும்னு நினைச்சேன்.
இதெல்லாம் இல்லை, அவள் ரெண்டுத்தையும் எப்பவுமே சேர்த்தான். ஒரு 5 to 10 minutes வேகட்டும்.
ஓகே, அம்மியும் குழம்பு ஊத்திட்டா இது மாதிரிதான் இருக்கணும். அவ்வளவு ஒரு ஒற்றுமையா இருக்கு. எடுத்துட்டு பார்ப்போம்மா. இந்த பாரு, சூப்பரா அடை தட்டி எடுத்தாச்சு. ஓகே, அடை ரவுண்டா போடணும். நம்ம வந்து இந்த ஹோல் போட்டது வந்து கொஞ்சம் சீக்கிரம் வேகட்டுன்னு சொல்லிதான், சரியா? சுத்தி எல்லா இடம் வேகணும்னு சொல்லிதான் ஹோல் போட்டது. இதுதான் காரடையான் அடை. நம்ம அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலிக்கு என்ன இருக்கு பொடியா, கயிறு, மஞ்சள், குங்குமம் கண்டிப்பா என்ன செய்யணும், கொடுக்கணும். அதுக்கு கூட ஒரு 2 வளையலோ 4 வளையலோ வச்சு இதா இருக்கா அம்மியும் குழவையும் நம்ம தான் சாப்பிடணும், சரியா? பிரசாதமா அவங்களுக்கு கொடுக்கணும், இப்படி கொடுக்கணும். இதுதான் காரடையான் நோன்பு. சரி, சாவித்திரி சத்யவானுக்காக இருந்த விரதம். அது கண்டிப்பா இது எல்லாருமே கடைபிடிக்க வேண்டிய ரொம்ப ஒண்ணு. நான் என்ன சொன்னேன், ஸ்பெசிபிக் கல்யாணம் கழிஞ்சவங்க என்ன விரதம் எடுக்குமோ இந்த விரதம் கண்டிப்பா எடுக்கணுங்கிறது தான் என்னோட தாட். அது நான் தான் இப்பதான் எனக்கே தெரியுது இதோட எதனால இது வந்துச்சுன்னு சொல்லி, சரியா? ஓகே, எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியாச்சு. கண்டினியூ பண்ணது அவங்கவுங்க மைண்ட் வைஸ், மைண்டை பொறுத்து. ஓகே, கண்டிப்பா இந்த மாதிரி செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணா நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.